Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதியின் சீன விஜயத்தின் பலன் நாட்டுக்கு பில்லியன்களில் வரவிருக்கும் நேரடி முதலீடு. யாழில் மீட்கப்பட்ட புத்தர் சிலைகள் மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில். சீன அதிபருக்கு அழைப்பு விடுத்த ஜனாதிபதி அனுர. யாழில் விளக்குமாறுகளுடன் போராட்டத்தில் குதித்த வேலையில்லா பட்டதாரிகள். இரு பேருந்துகள் மோதி விபத்து, மாணவர்கள் உட்பட பலர் படுகாயம். 42 வினாடிகளில் தீர்ந்து போன ரயில் டிக்கெட். மதுபோதையில் ஒருவர் அடித்து கொலை. நீதிமன்றம் முன் துப்பாக்கிச் சூடு சம்பவம் வெளியான அதிர்ச்சி பின்னணி. மக்களுக்கு காத்திருக்கும் பேரிடி வெளிப்படுத்தும் முக்கிய தரப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் 4 நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது இலங்கைக்கு கிடைத்த பாரிய முதலீட்டை குறைக்கும் வகையில் இலங்கை மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சுக்கும் சீனாவின் சினோபெக் முன்னணி சர்வதேச பெட்ரோலிய நிறுவனத்துக்கும் இடையில் ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. குறித்த ஒப்பந்தம் கைச்சாத்திடும் நிகழ்வு இன்று காலை இடம்பெற்றுள்ளது. இந்த $3.7 பில்லியன் வெளிநாட்டு நேரடி முதலீட்டின் கீழ் ஹம்பாந்தோட்டையில் நிர்மாணிக்கப்படும் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் 2 லட்சம் கொள்ளளவுடைய எண்ணெய் தாங்கிகளை கொண்டுள்ளதுடன் அவற்றில் பெருமளவான தொகையை ஏற்றுமதி செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. சீனாவிடமிருந்து இலங்கைக்கு கிடைத்த இந்த புதிய முதலீடு நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை வலுப்படுத்துவதுடன் ஹம்பாந்தோட்டையின் குறைந்த வருமானம் பெறும் மக்களின் வாழ்வாதாரத்தையும் பலப்படுத்தும். அத்துடன் முழு இலங்கை மக்களுக்கும் இதன் பலன் மிக விரைவில் கிடைக்கப்பெறும். இந்நிகழ்வில் வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத். நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் கரையொதுங்கிய மிதவையில் காணப்பட்ட 18 புத்தர் சிலைகளையும் மருதங்கேணி போலீசார் மீட்டு போலீஸ் நிலையத்துக்கு கொண்டு சென்றுள்ளனர். வடமராட்சி கிழக்கு நாகர்கோவில் கடற்கரையில் நேற்றைய தினம் மிதவையொன்று கரையொதுங்கி வந்திருந்தது. குறித்த மிதவையில் புத்தர் சிலைகள், தேங்காய்கள் உள்ளிட்ட பொருட்கள் காணப்பட்டன. அதே வேளையில் பர்மாவில் இறந்த பிக்குகளை நினைவு கூறும் முகமாக இவ்வாறான சடங்கு முறையானது ஆரம்ப காலம் முதல் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அதாவது மிதக்கும் வீடுகளை தயார் செய்து அதற்குள் நினைவு கூறும் தேரர்களின் சிற்பங்களை, படங்களை வைத்து அவர்களுக்கு படையலிட்டு கடலில் விடுவார்களாம். அது எந்த கரையை அடைகின்றதோ அங்கே அவர்களது ஆன்மா சென்றடைகின்றது என்ற ஐதீகம் பர்மிய பௌத்தர்களிடையே காணப்படுகின்றது. அந்த வகையில் நாகர்கோவில் பகுதியில் கரையொதுங்கிய மிதக்கும் வீடானது பிக்கு ஒருவரை நினைவு கூறும் முகமாக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் பிக்குவின் சடங்குகளை செய்து மிதக்கும் வீட்டினை அமைத்து கடலில் விட்டோரின் விவரமும் பர்மிய மொழியில் உள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீனாவுக்கு விஜயம் செய்துள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கை இலங்கைக்கு விஜயம் ஒன்றை மேற்கொள்ளுமாறு அழைப்பு விடுத்துள்ளார். தனக்கும் இலங்கை தூதுக்குழுவிற்கும் வழங்கப்பட்ட அன்பான விருந்தோம்பலுக்கு சீன அரசாங்கத்திற்கும் மக்களுக்கும் நன்றி தெரிவிக்கும் வகையில் இலங்கைக்கு வருகை தருமாறு சீன ஜனாதிபதிக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அழைப்பு விடுத்துள்ளார். சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் அவர்களின் அழைப்பின் பேரில் 4 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு சீனா சென்றிருந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அங்கு பல்வேறு தரப்பினருடன் உயர்மட்ட பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டிருந்ததோடு இது தொடர்பிலான கூட்டறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் பல்துறை நடைமுறை ஒத்துழைப்பை மேம்படுத்துவது மற்றும் பரஸ்பர நலன் சார்ந்த பிராந்திய மற்றும் சர்வதேச பிரச்சினைகள் குறித்து விரிவான பொதுவான புரிதல்களை எட்டியுள்ளதாக கூட்டு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேலையில்லா பட்டதாரிகளின் பிரச்சினையையும் கோரிக்கையையும் மக்கள் மயப்படுத்தும் நோக்கில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த நிகழ்வு இன்றைய தினம் காலை 9:30 மணியளவில் யாழ் நகர் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. வடக்கு மாகாணத்தில் உள்ள வேலையில்லா பட்டதாரிகள் ஒன்றிணைந்து இந்த விழிப்புணர்வு செயற்திட்டத்தினை முன்னெடுத்திருந்தனர். இந்த நிகழ்ச்சி திட்டத்தின் ஆரம்ப நிகழ்வு உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டு படுகொலை நினைவு தூபி முன்றலில் ஆரம்பமாகியது. அதனைத் தொடர்ந்து யாழ் நகர பகுதிக்குள் பேரணியும் துண்டு பிரசுரமும் வழங்கலும் இடம்பெற்றதுடன் விழிப்புணர்வு செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டன. இதன்போது துண்டு பிரசுரம் வழங்கல், மக்களின் கருத்துக்களை உள்வாங்கல் போன்ற நிகழ்வுகளை வேலையில்லா பட்டதாரிகளின் கோரிக்கைக்கு வலு சேர்க்கும் வகையில் முன்னெடுக்கப்பட்டது. வேலையில்லா பட்டதாரிகளின் பிரச்சினைகளையும் கோரிக்கைகளையும் மக்கள் மயப்படுத்தி தமக்கான தீர்வை பெற்றுக் கொள்ளுமாறு வலு சேர்க்கும் நோக்குடன் விளக்குமாறுகளுடன் இவர்கள் வீதிக்கு இறங்கி போராட்டத்தை முன்னெடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தங்காலை வீரக்கட்டிய வீதியில் 2வது மைல்கல் அருகில் இடம்பெற்ற விபத்தில் பாடசாலை மாணவர்கள் உட்பட பலர் காயமடைந்துள்ளனர். இந்த விபத்து இன்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. 2 தனியார் பஸ்கள் ஒன்றுடன் ஒன்று மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது பாடசாலை மாணவர்கள் உட்பட பலர் காயமடைந்துள்ள நிலையில் தங்காலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இலங்கை மலையக ரயில் மார்க்கத்தின் எல்ல செல்லும் ரயில் பயணச்சீட்டுகள் இணையதளத்தில் வெளியிடப்பட்ட 42 வினாடிகளுக்குள் அனைத்து பயணச்சீட்டுகளும் தீர்ந்துவிட்டதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் ரயில் பயணச்சீட்டுகள் விற்பனை பாரியளவில் மோசடி நடைபெற்று வருவதாக போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் வைத்தியர் பிரசன்ன குணசேன தெரிவித்துள்ளார்.
கண்டியில் நேற்று நடைபெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அனைத்து இணையவழி பயணச்சீட்டுகளையும் குறித்த குழுக்கள் வாங்கி 2000 ரூபாய் பெறுமதியான டிக்கெட்டை வெளிநாட்டினருக்கு 16,000 ரூபாவுக்கு விற்பனை செய்யும் குழுக்கள் பற்றிய தகவல்கள் இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பு கோட்டை, கண்டி மற்றும் எல்லா ரயில் நிலையங்களை மையமாக கொண்டு இந்த மோசடிகள் நடைபெற்று வருவதாக பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த மோசடி கணினிகள் தொடர்பான சிறப்பு அறிவை கொண்ட ஒரு நபர் அல்லது குழுவால் இது மேற்கொள்ளப்படுவதாக சந்தேகம் இருப்பதாகவும் குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு அளிக்கப்பட்ட முறைப்பாடு தொடர்பான அறிக்கை இன்னும் கிடைக்கவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அதிக விலைக்கு பயணச்சீட்டுகளை வாங்குவோர் இது தொடர்பில் குற்றச்சாட்டுகளை மாத்திரம் தெரிவிப்பதாகவும் சட்ட நடவடிக்கை எடுப்பதற்காக ஒத்துழைப்பு வழங்காமல் இருப்பது சிக்கல்களை ஏற்படுத்துவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கம்பேகமுவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கரமெட்டிய பிரதேசத்தில் ஒருவர் அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளதாக கம்பேகமுவ போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளதுடன் கொலை செய்யப்பட்டவர் பலாங்கொடை பிரதேசத்தைச் சேர்ந்த 63 வயதுடையவர் ஆவார். கொலை செய்யப்பட்டவர் சில நபர்களுடன் இணைந்து மதுபானம் அருந்திக் கொண்டிருந்த போது கொலை செய்யப்பட்டவருக்கும் சந்தேக நபர்களுக்கும் இடையில் தகராறு ஏற்பட்டுள்ளது. தகராறின் போது சந்தேக நபர்கள் உயிரிழந்தவரை காயப்படுத்தியதை அடுத்து காயமடைந்தவர் கம்பேகமுவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்வது தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். மன்னார் நீதிமன்றத்துக்கு முன் நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் உயிரிழந்தவர்கள் நொச்சிக்குளம் பகுதியைச் சேர்ந்த 61 மற்றும் 50 வயதுடைய ஆண்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் காயமடைந்த 2 பேரில் ஒருவர் மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். அவர் 42 வயது மதிக்கத்தக்கவர். காயமடைந்த 38 வயதுடைய பெண் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பெண் குறித்தொரு வழக்கு விசாரணைக்காக நீதிமன்றத்துக்கு பிரவேசித்தவர் என ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இன்று இடம்பெற்ற இந்த தாக்குதல் சம்பவமானது 2022ஆம் ஆண்டு உயிலங்குளத்தில் நடைபெற்ற படுகொலைகளுடன் தொடர்புபட்டதாக இருக்கலாம் என்று சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. 2022ஆம் ஆண்டு ஜூலை 8ஆம் தேதி உயிலங்குளத்தில் நடைபெற்ற மாட்டு வண்டி சவாரி தொடர்பான முறுகலொன்றை அடுத்து ஏற்பட்ட மோதலில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 2 சகோதரர்கள் படுகொலை செய்யப்பட்டனர். அதற்கு பழிவாங்கும் நடவடிக்கையாக 2023ஆம் ஆண்டும் ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி மன்னார் அடம்பன் பகுதியில் 2 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். அதன் தொடர்ச்சியாகவே இன்றைய தாக்குதல் சம்பவமும் இடம்பெற்றிருக்கலாம் என்று சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை மன்னார் காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர்.
கொழும்பு துறைமுகத்தில் கொள்கலன்களை அகற்றுவதில் ஏற்படும் தாமதம் பொருட்களின் விலை அதிகரிக்கும் அபாயத்தை ஏற்படுத்தியுள்ளதாக இலங்கையில் உள்ள இறக்குமதியாளர்கள் தெரிவித்துள்ளனர். துறைமுகத்தில் இருந்து 1000க்கும் மேற்பட்ட கொள்கலன்களை வெளியிடுவதில் தாமதம் ஏற்படுவதால் 100 மில்லியனுக்கும் அதிகமான கூடுதல் செலவுகளை சந்திக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளதாக இறக்குமதியாளர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். போக்குவரத்து கட்டணங்கள் அதிகரிப்பு, துறைமுக தாமத கட்டணங்கள் மற்றும் கூடுதல் பணியாளர் தேவைகள் காரணமாக ஒரு கொள்கலனுக்கு 1 லட்சத்துக்கும் அதிகமான செலவுகளை சந்திப்பதாகவும் சிலவற்றில் 300 லட்சத்துக்கும் செலவுகளை சந்திப்பதாகவும் இறக்குமதியாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இத்துடன் தாமதமாகும் கொள்கலன்களில் அத்தியாவசிய உணவுப் பொருட்கள், மூலப்பொருட்கள் மற்றும் பிற முக்கியமான பொருட்கள் உள்ளதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த நிலையில் கொள்கலன்களை அகற்றுவதில் ஏற்படும் தாமதம் பொருட்களின் விலை அதிகரிக்கும் அபாயத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் இறக்குமதியாளர்கள் கூடுதல் செலவுகளை நுகர்வோருக்கு மாற்ற வேண்டிய கட்டாயம் ஏற்படும் என்றும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.